அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைய நாள் நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டை தான் வந்து நிற்கிறேன். அப்போ எங்களோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறார்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துட்டு வீடியோவை பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். அப்போ இன்றைய நாள் நான் என்னடா இதுலேயே நின்று சும்மா இன்றைக்குமே வந்து கதைச்சி தான் வீடியோ போட போகுது அப்படின்ட்டு நீங்கள் நினைச்சிங்களா? அப்படி இல்லை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சமையல் காணொளி தான் நான் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதுவுமே வந்து நான் இதுவரை செய்யாத ஒரு உணவு உண்டு, ஒரு கஞ்சி ஒன்று செய்ய போகிறேன். அப்போ அந்த கஞ்சி என்ன என்ன கஞ்சி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். சரி, ஓகே. அப்படி என்ன ஒரு கஞ்சி செய்ய போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், சாதாரணமாக ஒரு ஐந்து பொருட்களை வச்சு தான் நான் இந்த கஞ்சியை தயாரிக்க போகிறேன். அது என்னன்னு சொல்லி நாங்கள் முதலாவதாகவே நான் வந்து ஓட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். இந்த ஓட்ஸ் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்கள் அப்பாவுக்கு வந்து அப்பா இந்த தங்கச்சி வந்து வண்டி கொண்டு வந்து கொடுத்தவா, அப்பாவுக்கு வந்து கஞ்சி காய்ச்சி கொடுக்கட்டாமன்னு சொல்லி. அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் கஞ்சி வந்து விருப்பம் இல்லை. அப்போ நாங்கள் எத்தனையோ தரம் கேட்டும் அப்பா அது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி போட்டார். அப்போ நான் பார்த்தேன் அது சும்மா கிடந்து டேட் போடுறதை பார்க்க நாங்கள் கொண்டு வந்து செஞ்சு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னேன். அப்பாவுக்குமே வந்து கொண்டு கொடுப்போம்னு சொல்லி போட்டு நான் வந்து எடுத்து கொண்டு வந்து வச்சுட்டுக்கிறேன். ஓட்ஸ் கஞ்சி குடித்தால் உடம்பும் குறையுமாம்னு சொல்லி ஒரு கேள்வி. அப்போ நாங்களுமே வந்து கொஞ்சம் உடம்பை குறைச்சி கொள்ளலாமன்ற ஒரு இதில் நிற்கிறது நெச்சு போட்டு அப்படி அதை நாங்கள் கடைப்பிடிக்கிறோம் இல்லை. அது வந்து கடைப்பிடிச்சி தான் ஆகணும். என்னன்னு சொல்லி சொன்னால் எங்கள்ட நிறைய கூட கூட எங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருத்தங்களுமே வந்து நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நார்மலாக நாங்கள் வந்து இப்படியான உணவுகள் எடுத்துக்கொள்ளைக்க கொஞ்சம் எங்கள்ட நிறை வந்து குறைஞ்சு ஒரு நோயற்ற ஒரு நோயற்ற வாழ வாழலாம். அப்போ அதுக்காண்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன். என்ன செய்கிறது, பிறந்ததுலேருந்தே கொஞ்சம் குண்டாக இருக்கிற நாடி அப்படி அதையே மெயின்டைன் பண்ணி கொண்டு போகிற மாதிரி ஒரு இது இருக்குது. அப்போ முடிஞ்ச வரைக்கும் நான் என்னுடைய நிறைய குறைக்க வேணும். அதுக்காக நான் சில உணவுகளை தவிர்த்து இப்படியான உணவுகளை எடுத்துக்கொண்டோம்னு சொல்லி சொன்னால் உடல் எடை குறையிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் இருக்குது. அப்போ நாங்கள் கொஞ்ச நாளைக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். கொஞ்சம் குறைஞ்சதுன்னு சொல்லி சொன்னால் அப்படியே தொடர்ந்து ட்ரை பண்ணி கொஞ்சம் குறைச்சி போட்டு பிறகு திருப்பி ஏறலாம். அப்போ நான் வந்து ஓட்ஸ் கஞ்சி தயாரிப்பதற்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஓட்ஸ் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். அப்படி அதுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளியும் வந்து எடுத்து வச்சுக்கேன். அப்படியே ஒரு கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் போட்டு நாங்கள் செய்வோம். இதோட பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தண்ணியும் கொஞ்சம் தேவைப்படும். அப்போ நாங்கள் வந்து முதலாவதாக நான் வந்து வெங்காயம் எல்லாம் முறித்து போட்டு வெட்டி போட்டு பச்சை மிளகாய் உள்ளி எல்லாம் முறித்து வெட்டி போட்டு அப்படி எப்படி ஓட்ஸ் கஞ்சி தயாரிப்புன்னு சொல்லி நாங்கள் வந்து அடுப்புக்கு கிட்ட போய் நின்று பார்ப்போம். அப்போ நான் இதுகளை எல்லாத்தையும் உடைச்சி வெட்டி போட்டு வீடியோ தொடர்ந்து செய்வோம். ம்
சரி, ஓகே. நாங்கள் வந்து ஓட்ஸ் தயாரிப்பதற்கு வெங்காயம் எல்லாம் வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். அப்போ இனி நான் வந்து என்ன காட்டாமல் நான் சட்டியை மட்டும் காட்டி எப்படி எப்படி செய்கிறேன்னு சொல்லி உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதையுமே வந்து நீங்கள் பார்த்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்து மகிழுங்க. அப்போ நாங்கள் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க.
சரி, நாங்கள் வந்து சட்டியை அடுப்பில் வச்சாச்சு. அப்போ அடுப்பை வந்து பற்ற வச்சுட்டு நல்லா குறைச்சி விடணும். அப்போ இல்லாட்டி சட்டி எங்கிட்ட அடுப்பு வந்து கொஞ்சம் வேகம் கூட முன்னாடி எல்லாம் கருகி அடிச்சு விட்டுரும். அப்போ நான் வந்து இப்போ ஒரு சொட்டு எண்ணெய் விடுவோம். இந்த வெங்காயத்தை தாளிக்கிறதுக்கு ஒரு சொட்டு விடுவோம். அப்போ ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு அது கொதிக்கட்டுக்கும். கொதிச்சோன்னும் நாங்கள் வெங்காயம் இதெல்லாம் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகாய் உள்ளி எல்லாம் சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். அப்போ நாங்கள் வந்து எண்ணெய் கொதிச்சோன்னும் வெங்காயத்தை போட்டு பொரிப்போம். சரி, எண்ணெய் வந்து நல்ல வடிவாக ஹீட் ஆகிட்டு இப்போ நான் வந்து இதுக்குள்ள வெங்காயத்தை போடுறேன். வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் வதக்குவோம். நான் இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சாக்கிறேன். நானுமே வந்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்து நான் நோட்ஸ் எப்படி செய்கிறேன்னு சொல்லி அப்போ அதை பார்த்துட்டு தான் நானுமே வந்து இதை செய்கிறேன். பார்ப்போம் என்ன சுவையில் வருதுண்டு, இப்போ என்னென்ன வருதுன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். இதை பொரிச்சு போட்டு இது கொஞ்சம் அரை பச்சைக்கு வரை கரையாக பொரிஞ்சோடனும் நாங்கள் மிச்சத்தையும் போடுவோம். எல்லாத்தையும் சேர்த்து எல்லாத்தையுமே வந்து சேர்த்து வ வதக்குவோம். சரி, பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் பொரிஞ்சு உள்ளியெல்லாம் பொரிஞ்சு நல்ல ஒரு வாசனையால் வருது. அப்போ நாங்கள் இந்த நேரம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் வந்து நான் இந்த கப்பில் தான் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இதை நான் இதுக்குள்ள ஒரு கப் போட போகிறேன். போட்டுட்டு இதையுமே வந்து கொஞ்சம் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு ஆட்டு இப்படி ஆட்டை மாட்டி போட்டு ஓட்ஸ் வந்து எந்த கப்பால் எடுத்தோமோ அந்த கப்பால் தான் வந்து நாங்கள் தண்ணி அளந்து ஒரு கப் ஓட்ஸுக்கு அதே கப்பால் மூன்று கப் தண்ணி விட வேணும். அப்போ நான் வந்து மூன்று கப் தண்ணி இதுக்குள்ளே விட போகிறேன்.
எப்படி பொரியுதுண்டு எனக்கு இந்த அடுப்பில் சமைக்கவே பயமாக இருக்கும், அவ்வளோ ஹீட்டாக இருக்கும். ம் நல்ல சூப்பராக வருது. இன்னும் ஒரு கப் விடணும், ரெண்டு கப் தான் விட்டு நான். அப்படி இன்னும் ஒரு கப் தண்ணியை சேர்த்து நாங்கள் விட்டு விடுவோம். இந்த தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் நான் போட்டு விட்டேன். அப்போ உப்புமே வந்து நல்ல வடிவாக கரைஞ்சிட்டுது. அப்போ உப்பையுமே வந்து இதோட சேர்ந்து அப்படியே நாங்கள் கொஞ்சம் கொதிக்க விடுவோம் இது. சரி, பார்த்தீங்கன்னா அங்கே ஓட்ஸ் வந்து நல்ல வடிவாக ஒரு மூன்றுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள இதை வந்து இப்படி பொங்கி கொதிக்க விடணும். ஒரு மூன்றுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஓட்ஸ் வந்து இதில் அவிஞ்சுதுன்னு சொல்லி சொன்னால் அது சரி. அப்போ நாங்கள் வந்து இனி இதை நிப்பாட்டுவோம். கிணக்க வந்துட்டு புலாங்கடாக்கு பார்ப்போம், பேச்சு தமிழோ தெரியா அன்னைக்கு. இதே மிஞ்சி குறிய செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் என்னென்ன செய்கிறது? அப்போ நான் வந்து ஒரு கப்பில் செஞ்சு பார்த்தேன்னா இனி இதை சாப்பிட்டு பார்த்து நல்லா இருந்தால் அப்பாக்குமே வந்து கொண்டு போய் கொடுப்போம். ரைட், நல்ல சூப்பரான ஓட்ஸ் கஞ்சி வந்து தயார் பண்ணியாச்சு. அப்போ நான் வந்து ஒரு கிட்ட வச்சு உங்களை காட்டுன்னு பாருங்க. சரி பாருங்க, அப்படி என்னுடைய ஓட்ஸ் கஞ்சி வந்து எப்படி தயாராகிருக்குன்னு சொல்லி. அப்போ நல்ல சூப்பரான ஒரு வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு ஒரு சூப்பரான ஒரு ஓட்ஸ் கஞ்சி ஒன்று தயாரிச்சாச்சு. அப்போ இதை நாங்கள் வந்து குடிச்சு பார்க்குறோம் இப்படி இருக்குன்னு சொல்லி. குடிச்சு பார்த்து நல்ல சுவையாக இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் தொடர்ந்து இதை நாங்கள் ட்ரை பண்ணலாம். நாங்கள் எப்படி ஓட்ஸ் கஞ்சி வந்து செய்கிறோன்னு சொல்லி உங்களை காட்டியிருப்பேன். அப்போ இதை போலையும் ஒரு வகையில் செய்யலாம், மற்றது இன்னொரு வகையில் செய்யலாம். எப்படின்னு சொல்லி சொன்னால் பாலுக்குள்ள ஓட்ஸை போட்டு காய்ச்சி அதுக்குள்ளே பேரிச்சம்பளம், பிளம்ஸ் அப்படி நட்ஸ் எல்லாம் போட்டு செய்யலாம். அதுவுமே வந்து நல்ல சுவையாக இருக்கும். அப்போ நாங்கள் இன்றைக்கி வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு ஒரு கேரமான ஒரு ஓட்ஸ் கஞ்சி ஒன்று தயாரிச்சு நாங்கள். அப்போ இதையுமே வந்து நானும் குடிச்சிட்டு அப்பாவுக்கும் கொண்டு கொடுக்க போகிறேன். அப்போ இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த காணொளி என்ன ஓட்ஸ் கஞ்சியை செஞ்சு பாருங்கோ. வெயிட் லாஸ் ஆகுமென்று ஒரு சொல்லி ஒரு கதை நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்து அது உண்மைண்டா தான் அதை நாங்களும் தெளிவாக சொல்லலாம். அப்போ நீங்களுமே வந்து செய்து சாப்பிட்டு பாருங்க, உடலுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும், இரத்த வீதமுமே வந்து அதிகரிக்கும்னு சொல்லினோம். அப்போ ஓட்ஸ் வந்து அவ்வளோ இதான்னு சொல்லி சொல்லினா அப்போ நீங்களுமே வந்து அதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். இப்படி செய்ய விருப்பம் இல்லாதாக்கள் இப்படி இதை இதே முறையில் தான் பாலுக்குள்ள ஓட்ஸை போட்டு இப்போ ஒரு கப் ஓட்ஸ் எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் அதுக்குள்ள மூன்று கப் பால் விடணும். பால் விட்டு அதுக்குள்ளே ப்ளம்ஸ், பேரிச்சம்பழம், நட்ஸ் எல்லாம் போட்டுட்டு காய்ச்சி போட்டு குடிக்க அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ நீங்களுமே வந்து அதை செஞ்சு பாருங்க. அப்போ நான் வந்து இது ஒரு சின்ன காணொளி தான் இன்றைய நாள் ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். அப்போ இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க.
அப்போதான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரும். அப்போ நான் இன்றைய நாள் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் மிதுசா, நன்றி.